ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து சூப்பரான மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து மாங்காயை கழுவியாச்சு. இப்போ வந்து இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தயம் அரை ஸ்பூனு, ஜீரகம் நல்லா ஒரு ஸ்பூன் நிறையா சேர்த்துக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் வெள்ளை எள்ளு. எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். கருக விட்டுறாமல் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இந்த ஊறுகாய்க்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வறுத்ததெல்லாம் மிக்சியில் சேர்த்து நல்லா ஃபைனாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம், ஒரு பேஸ்ட் மாதிரி. இப்போ இதுக்கு தேவையான நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆனதும் வெந்தயமும் ஜீரகமும் போட்டு தாளிச்சிடலாம். இப்போ இது பொரிஞ்சோடனே இப்போ கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயும் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச விழுதில் வந்து கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்ச விழுதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக அந்த மிக்சியை கழுவி தண்ணியை சேர்த்துக்கலாம். சூப்பராக ஒரு 5 நிமிஷத்தில் இந்த மாங்காய் வெந்துருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நம்ம வந்து எப்போவும் மசாலா வறுத்துட்டு அப்படியே நுணுக்கி செய்வோம். இது வந்து நம்ம மசாலாவை அரைச்சி செய்கிறனால டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூப்பரான மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம் ஆற வச்சுட்டு. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் வந்து லைக் மட்டும் விழுகவே மாட்டேங்குது. வீடியோ பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பரான மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. மேங்கோ பிக்கிள் பார்க்கவே பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வந்து அரைச்சி சேர்க்குறனால இந்த கலரில் நம்மளுக்கு கிடைக்கும். செம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா வந்து நம்ம அரைச்சி சேர்க்குறனால டேஸ்ட் நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.